கொன்றுவாங்க.
உங்க அண்ணன் கிட்ட சொல்லு.
ரெண்டு பேரும் போட்டி போட்டு வந்திருக்காங்க வண்டியில வரும்போது.
அண்ணா நோ
இன்னைக்கு சிங்கனை கொன்னே ஆகணும்.
அண்ணா அம்மையப்பண்ணா இங்க வாண்ண.
தாத்தா நீதானே தெரியுது பார்த்தா.
காத்தாந்த. ஆமா பார்த்தா எப்படி தெரியுது?
கண்ணை கட்டி
சரி
ஊர்ல போடாங்கிற மாதிரி தெரியுது.
ஊர்ல சரி இருக்கட்டும்ண்ணா.
என்னைய சரி இருக்கட்டு, நீ நல்லவே, நீ வல்லவே தெரியும் தம்பி தெரியும்.
ஆமா உனக்கு தெரியாதா? போடு.
ஐயோ நீ 3 பொண்டாட்டி 32 வப்பாட்டி.
ஏனே எப்படின்னா எண்ணி கணக்கா வச்சிருக்கிற?
நான் தானே போனேன் முத
அப்படி சொல். பாத்தியாண்ணா கல்யாணத்துக்கா தம்பி?
கல்யாணத்துக்கு.
அண்ணா நம்ம என்னதான் இருந்தாலும் ஓர் தாய் மக்கள்.
ஒரு இல்ல ஓத்தாயி மக்கள்னா அப்படி சொல்லக்கூடாது.
ஒரு தாய் மக்கள்யா? பாத்தியா இல்லையா?
அப்படி இல்ல, அப்படி
எத்தா
ஏன்னா ஒரு தாய் மக்களுங்கிற நீ இந்த மாதிரி கெட்ட வார்த்தையில பேசலாமா?
சொல்லக்கூடாது. ஒரு தாய் மக்கள். ஆமா, எப்படி இப்ப நம்ம ரெண்டு நம்ம 3 பேரும் அப்படி
ஏன் அது எப்பயுமே அப்படிதான் இருப்பான். ஆனா இருந்தாலும் வந்து நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அடிச்சிருக்க இடம் தான். என்னடா நம்மளை பத்தி கேவலமா பேச மாட்டாங்களா?
நினைப்பாங்க நினைப்பாங்க.
என்னடா ஈஸ்வரனோட பிள்ளைங்கிறாங்க.
வாயில போட்டு இல்ல வாயில போட்டு பேசுவாங்க.
ஏய் பாத்தியா இல்லையா?
4 வார்த்தைன்னு சொல்ல மாதிரி.
அவங்க வாயில பேசுவாங்க அந்த மாதிரி. அதனால காமாட்சி பிள்ளைங்கிறாங்க. என்னடா இப்படி கண்ட மேனதுக்கு அடிச்சுட்டு ஓசர் கிடக்கிற நம்மளை பத்தி இழிவா பேசிடுவாங்க.
ஆமா,
ஆகையினால் நம்ம எப்படி இருக்க வேண்டும் இனிமேல்?
எப்படி
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக,
அன்பால இணைந்திருந்தோ ஒண்ணுக்குள்
ஒண்ணுக்குள் ஒன்னாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலை இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்னாக.
தாயார பார்த்ததில்லை, தந்தை முகம் அறிந்ததில்லை, உருவாக்கு வந்த தம்பி உருவாக்கும் அறிந்ததில்லை.
தாயாரும் படித்ததில்லை தந்தை முகம் பார்த்ததில்லை தாலாட்டு கேட்ட தம்பி ஊர்வாத்து வளர்ந்தவில்லை.
தானாக படித்து வந்தா தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமென எனது தம்பி.
தள்ளாடு வயது நிலை வாழுகின்றேன் அவனை நம்பி.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
அன்பால இணைந்திருந்தோ ஒண்ணுக்குள் ஒன்னாக.
அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம்.
அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதமெல்லும் தம்பி உள்ளம்.
அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அண்ணன் என வளர்ந்த உள்ளம் தெய்வம்,
அன்னை என்று வளர்ந்த உள்ளம் தெய்வம் என்னும் காவல் கொள்ளும்.
அண்ணன் என வளர்ந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும்.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்தவில்லை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்தவில்லை. ஒன்றுபட்ட இதயத்திலும் ஒரு நாளும் பிரிவும் இல்லை.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டகம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டகம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத பாசமடா,
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத பாசமடா.
நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா.
முத்துக்கு முத்தாக
சொத்துக்கு சொத்தாகே
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
இறந்து வந்தோம் கண்ணுக்கு
நாங்கள் அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக.
ஒண்ணுக்குள் ஒன்னாக. அன்பு சார்ந்த பெரியவர்களை, அன்று செய்யாத குற்றத்தை செய்த காரணத்திற்காக என்னுடைய தாய் என்ன காமாட்சி தன்னுடைய கணவனை இழந்து மக்களை இழந்து தனி மரமாக இப்பொழுது காஞ்சிபுர கம்பாநதி கரையில் அமர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் தாய்க்கு யாருமே இல்லை, 3 மகள்கள் மட்டுமே. ஆகையினால் தாயை நாடி இப்பொழுது பூஜையினை துவங்குவதற்காக வந்துள்ளோம். ஆகையினாலே தாயினுடைய தரிசனத்தை நாங்கள் காண்பது பெரிதல்ல, இந்த ஊர் மக்கள் உலக மக்கள் அனைவருமே கண்டு தன்னுடைய வரத்தை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தாங்களிடத்தில் தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய பூஜையை துவங்குகிறோம் இப்பொழுது.
சின்ன சின்ன போன பக்கம் என்னத்தை பார்த்து வந்தீங்க? என்னத்தை பார்த்து வந்தீங்க? மான். என்ன மான்? யாருக்கு? எனக்கு.